சவுக்கு சங்கரை தாக்கிய அரசு அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்னு நம்ம இல்லை என்றால், நீதிமன்ற காவலில் இருக்க ஒருத்தரை இந்த அளவுக்கு தாக்கியிருக்காங்கன்னா, அப்போ நாங்கள் வந்து நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவோம். கார்த்தி பிள்ளைன்னு ஒருத்தன் ஸ்ரீமதி தாயாரை வருஷ காலமாக வந்து அவதூறு பரப்பிக்கிட்டு வேசியின் குணம் கொண்ட சித்தி, எவ்வளவு வாய்க்கு வருமோ அவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் மேலே நாங்கள் புகார் கொடுத்தோம். கண்டுக்கொள்ளாத காவல்துறை, முதலமைச்சர், முதலமைச்சர் மனைவி, முதலமைச்சர் பிள்ளை அப்படின்னு சொல்லி அவதூறு பேசின உடனே உடனடியாக அவர் மேலே கஞ்சா வழக்கு போட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து யாருக்கான அரசு? மக்களுக்கான அரசா இல்லை முதலமைச்சருக்கான அரசா? நீங்களே சொல்லுங்கள் மக்களே, கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.